வணக்கம். யோசிச்சு பாருங்க, உங்க கையில இருக்கிற போனை வச்சே வெறும் அஞ்சே நிமிஷத்துல ஒரு முழுமையான பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ண முடியும்னா எப்படி இருக்கும்? ஆமாங்க, அது எப்படின்னு தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம். பேங்க்ல ஒரு அக்கவுண்ட் ஓபன் பண்ணணும்னு நினைச்சாலே அந்த பெரிய ஃபார்ம், ஏகப்பட்ட கேள்விங்க, அதுலயும் முக்கியமா மினிமம் பேலன்ஸ் வச்சே ஆகணும்னு சொல்றது. இதெல்லாம் கேட்டாலே ஒரு மாதிரி சோர்வா இருக்கு இல்லையா? இனிமே அந்த கவலையே வேண்டாம். முன்ன மாதிரி பேங்க் வேலைக்காக நீங்க தனியா டைம் ஒதுக்க வேண்டிய அவசியமே இல்ல. இப்பெல்லாம் பேங்க் தான் நமக்காக வெயிட் பண்ணுது. உங்க பாக்கெட்லயே ஒரு பேங்க் இருந்தா எப்படி இருக்கும்? பண பரிமாற்றம் பண்றதுல இருந்து ஸ்டேட்மெண்ட் பாக்குற வரைக்கும் எல்லாமே உங்க விரல் நுனியில இருக்கும். இந்த புது புரட்சிக்கு பேர் தான் கோடக் எயிட் லெவன். அப்போ என்னதான் இந்த கோடக் எயிட் ட்ரிபிள் ஒன்? இது ஒரு ஜீரோ பேலன்ஸ் சேமிப்பு கணக்கு. அப்படின்னா நீங்க பேங்க்குக்கு அலைய வேண்டாம், ஒரு பேப்பரை கூட நிரப்ப வேண்டாம். உங்க வீட்ல இருந்தபடியே உங்க மொபைல் போனை வச்சே முழு அக்கவுண்ட்டையும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதோ பாருங்க, இதுதாங்க இந்த அக்கவுண்டோட ஹைலைட்டே. ஜீரோ. ஆமா, பூஜ்ஜியம். உங்க அக்கவுண்ட்ல மினிமம் பேலன்ஸ் வச்சிருக்கணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. இதனால ஃபைன் போடுவாங்களோன்ற கவலையே இல்லாம உங்க பணத்தை நீங்க ஃப்ரீயா யூஸ் பண்ணலாம். இதுதான் உண்மையான ஃபைனான்சியல் ஃப்ரீடம். சரி, இந்த சிம்பிளான பேங்கிங் பயணத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நமக்கு என்னெல்லாம் வேணும்னு பார்க்கலாமா? ஐயோ, பெரிய லிஸ்டா இருக்குமோ நினைக்காதீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு செக்லிஸ்ட் தான் இது. நீங்க ரெடியா இருக்கீங்களான்னு பாத்துடலாம். இந்த அக்கவுண்ட்டை திறக்க ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு இந்திய குடிமகனா இருக்கணும். பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கணும். ரெண்டாவது, உங்ககிட்ட பேன் கார்டு, ஆதார் கார்டு இருக்கணும். ரொம்ப முக்கியமா, இதுக்கு முன்னாடி கோட்டக் பேங்க்ல உங்களுக்கு அக்கவுண்ட் இருக்கக்கூடாது. அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள் இல்லையா? டாக்குமெண்ட்ஸ்னு சொன்னதும் ஒரு பெரிய ஃபைல் எல்லாம் யோசிக்காதீங்க. தேவையானது ரெண்டே ரெண்டு தான். உங்க பேன் கார்டு, உங்க ஆதார் கார்டு. ஒருவேளை நீங்க வீடியோ கேவைசி பண்றீங்கன்னா சைன் போடுறதுக்கு ஒரு வெள்ளை பேப்பரும் பேனாவும் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ப முடியுதா? அவ்வளோதாங்க. ஓகே, எல்லாம் ரெடி. இப்ப நாம ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். அஞ்சு நிமிஷத்துல முடிஞ்சிரும்னு சொல்றாங்களே, அது உண்மையா? வாங்க, நீங்களே பாருங்க இந்த ப்ராசஸ் எவ்வளவு ஸ்பீடு, எவ்வளவு ஈஸின்னு. வேணும்னா டைமர் கூட செட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டெப்ஸ பாருங்க. பாக்குறதுக்கு நிறைய ஸ்டெப்ஸ் மாதிரி தெரியலாம். ஆனா ஒவ்வொன்னும் ஜஸ்ட் சில செகண்ட்ஸ்ல முடிஞ்சிடும். கோடக் ஆப்பை டவுன்லோட் பண்றீங்க. உங்க மொபைல் நம்பர், ஓடிபி போட்டு வெரிஃபை பண்றீங்க. உங்க பேன், ஆதார் டீடைல்ஸ் கொடுக்குறீங்க. கடைசியா மொபைல் பேங்கிங்க்கு ஒரு பின் செட் பண்றீங்க. சட்டுன்னு முடிஞ்சிரும். ஒரு காஃபி குடிக்கிற டைம் கூட ஆகாது. அடுத்தது கேஒய்சி, அதாவது உங்க அடையாளத்தை சரி பார்க்கிற ஸ்டெப். இத ஒரு ஃபார்மாலிட்டின்னு பார்க்காதீங்க. இது உங்க அக்கவுண்டோட ஃபுல் பவரையும் அன்லாக் பண்றதுக்கான ஒரு சாவி மாதிரி. இதுல உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு. நீங்க எதை செலக்ட் பண்றீங்களோ அதை பொறுத்து தான் உங்க அக்கவுண்டோட ஃபீச்சர்ஸ் இருக்கும். இங்க உங்களுக்கு ரெண்டு சாய்ஸ் இருக்கு. ஒன்னு ஆதார் ஓடிபி வெரிஃபிகேஷன். இது உடனே அக்கவுண்ட் ஓபன் பண்ணிடும். ஆனா சில லிமிடேஷன்ஸ் இருக்கும். பன்னெண்டு மாசத்துக்குள்ள நீங்க ஃபுல் கேஒய்சி பண்ணி ஆகணும். இன்னொன்னு வீடியோ கேஒய்சி. இதுதான் நான் ரெக்கமெண்ட் பண்றது. பேங்க் ஆஃபீஸர் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ கால்ல பேசிட்டா போதும். எந்த லிமிடேஷனும் இல்லாத ஒரு ஃபுல் ஃபீச்சர்ட் அக்கவுண்ட் உடனே ரெடி. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை தான், ஆனா பெனிஃபிட் லைஃப் டைம்க்கு. ஸோ வீடியோ கேஒய்சி தான் பெஸ்ட் சாய்ஸ்.
அவ்வளவுதாங்க, முடிஞ்சது. நீங்க வெற்றிகரமா உங்க டிஜிட்டல் பேங்க் அக்கவுண்ட்டை ஓபன் பண்ணிட்டீங்க. கஷ்டமான வேலையெல்லாம் ஓவர். இனிமே நாம பார்க்க போறது எல்லாமே இந்த அக்கவுண்ட்னால உங்களுக்கு கிடைக்க போற சூப்பரான பெனிஃபிட்ஸ் பத்தி தான். உங்களுக்கான ரிவார்ட்ஸ் பார்க்கற நேரம் இது. வாழ்த்துக்கள்! இதோ பாருங்க, உங்க புத்தம் புது டிஜிட்டல் பேங்க் அக்கவுண்ட் யூஸ் பண்ண ரெடி. பேங்க்குக்கு போகல, கியூல நிக்கல, ஒரு பேப்பர் கூட ஃபில் பண்ணல. எவ்ளோ ஈஸி, எவ்ளோ ஸ்மார்ட் பாத்தீங்களா? இப்ப உங்க கையில என்னெல்லாம் பவர் இருக்குன்னு பாருங்க. இனிமே மினிமம் பேலன்ஸ் பத்தி கவலையே பட வேண்டாம். ஆன்லைன் ஷாப்பிங்குக்கு ஒரு ஃப்ரீ வர்ச்சுவல் டெபிட் கார்டு கிடைக்குது. யாருக்கு வேணும்னாலும் என்இஎஃப்டி, ஐஎம்பிஎஸ் மூலமா ஃப்ரீயா பணம் அனுப்பலாம். உங்க சேவிங்ஸுக்கு நல்ல வட்டியும் கிடைக்கும். இது எல்லாத்தையும் விட முக்கியமா, டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் எல்லாமே உங்க கண்ட்ரோல்ல இருக்கும். இது வெறும் ஒரு அக்கவுண்ட் இல்ல, உங்க புது ஃபினான்ஷியல் டூல் கிட். உங்க புது பவர்ஃபுல்லான அக்கவுண்ட் ரெடியா இருக்கு. இப்போ ஒரு நிமிஷம் யோசிச்சு சொல்லுங்க, இந்த சிம்பிளான டிஜிட்டல் பேங்கிங் அக்கவுண்ட்டை வச்சு நீங்க முதல்ல என்ன செய்ய போறீங்க? உங்க நிதி பயணத்தோட அடுத்த கட்டம் இப்ப இருந்து ஆரம்பிக்குது.